வணக்கம், இது Aransei, நான் Deva baskar. நாடாளுமன்றத்தில் rahul gandhi காட்டிய ஒற்றை புகைப்படம், அதற்கு நிதியமைச்சர் nirmala sitharaman கொடுத்த ரியாக்ஷன் இந்தியா முழுக்க முக்கியமான பேசு பொருளா மாறி இருக்கு. அதுல ரொம்ப முக்கியமான விஷயம், அவங்க வந்து ஒரு போட்டோவை காமிச்சாரு, அவங்க ரியாக்ட் பண்ணாங்க அப்படின்ற அந்த வகையில அந்த டிஸ்கஷன் அப்படின்றது முடிஞ்சிருக்கு. ஆனா அதுல அவர் எழுப்பியிருக்கக்கூடிய முக்கியமான கேள்வி, அந்த மையமான கருத்து அப்படின்றது நிச்சயமாக இந்தியாவில் இருக்க எல்லாருமே கேட்க வேண்டிய கேள்வி. அந்த கேள்வி என்ன, அண்ட் இந்த விவகாரத்தை நாம் எப்படி பார்க்கிறோம் அப்படின்றத அந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். rahul gandhi ஒரு போட்டோவை நாடாளுமன்றத்துல காட்டியிருந்தார். அது யூஸ்வலா பட்ஜெட் பிரசன்ட் பண்றதுக்கு முன்னாடி நடக்கக்கூடிய அல்வாக்கின்ற செரிமனி. அதுல இருக்கக்கூடிய அதிகாரிகள் 20 அதிகாரிகள் அதுல இருக்காங்க. அந்த அதிகாரிகள்ல ஓபிசி சமூகத்தை ரெப்ரசன்ட் பண்ற வகையில ஒரு அதிகாரி அண்ட் மைனாரிட்டில இருந்து ஒரு அதிகாரி, இவங்க இருவர் தான் இருந்திருக்காங்க. இதுதான் rahul gandhi வந்து மையமாக எழுப்பிய கேள்வி. இதுதான் அவர் வந்து வெளிப்படையா அவர் கேட்டிருந்தார். கிட்டத்தட்ட இந்தியாவினுடைய பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய மக்களினுடைய பிரதிநிதித்துவம் அப்படின்றது எங்கன்ற கேள்விதான் இங்க ரொம்ப முக்கியமானது. 73% மக்கள், இதை தான் rahul gandhi கோட் பண்றாரு. இந்தியாவில் இருக்கக்கூடிய 73% மக்களினுடைய பிரதிநிதிகள் அந்த பட்ஜெட்டை பிரசன்ட் பண்றதுக்கு முன்னாடி பட்ஜெட்டை தயாரித்த அதிகாரிகள்ல யாருமே இல்லையே, ஒரே ஒருத்தர், மீதி இருக்கவங்களாம் யார் அப்படின்ற அந்த கேள்விதான் ரொம்ப மையமானது. இந்த கேள்வியை மையமாக வைத்துதான் rahul gandhi இந்த எலெக்ஷனையே ஃபேஸ் பண்ணார். இன்னைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும்பான்மை மக்கள் எந்த இடத்துலயுமே இல்லை, எந்த இடத்துலயும் அவர்களுடைய ரெப்ரசன்டேஷன் அப்படின்றது இல்லை. இந்தியா இவ்வளவு தூரம் வந்துருச்சு, அப்படியும் இந்த மக்களினுடைய பிரதிநிதித்துவம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கு, அல்லது இல்லவே இல்லை. இன்னைக்கு எஸ்சி எஸ்டி மக்களுடைய ரெப்ரசன்டேஷன் பெரும்பான்மையான இடங்கள்ல இல்லை. இன்னைக்கு ஓபிசி மைனாரிட்டில இருந்து ஒருத்தர் கூட இருக்காங்க அப்படின்னா எஸ்சிஎஸ்டில இருந்து ஒருத்தர் கூட இல்லை அப்படின்ற அந்த கேள்வி. இன்னைக்கு இந்தியாவுக்கான பட்ஜெட் அப்படின்றது தயாரிக்கப்படுது. அதுல 20 பியூரோகிராட்ஸ் இருக்காங்க. அந்த 20 பியூரோகிராட்ஸ்ல வெறும் ஒருத்தர் தான் ஓபிசி, ஒருத்தர் தான் மைனாரிட்டி அப்படின்னா மற்றவர்கள் யார் அப்படின்ற கேள்வின்றது ரொம்ப நியாயமாக நமக்கே எழுது. இதை மையமாக வைத்து அவங்களுடைய ஒன்றிணைவு காஸ்ட் சென்சஸை எடுக்கணும் அப்படின்றது தான் rahul gandhiயினுடைய பிரச்சாரமாகவும் அமைஞ்சிருந்தது இந்த எலெக்ஷன்ல முழுக்க முழுக்க. அதை முன்வைத்து தான் எலெக்ஷன்ல வந்து அவர் வாக்கும் கேட்டார். இவங்களுடைய பிரதிநிதித்துவம் அப்படின்றது எதுலையுமே இல்லை. நீங்க சொல்ற எந்த இடத்துலையும் இவங்களுடைய ரெப்ரசன்டேஷன் அப்படின்றது ரொம்ப ரொம்ப கம்மியா தான் இருக்கும். இன்னைக்கு வந்து நம்ம ஜட்ஜஸ் எடுத்துக்கலாம். ஜட்ஜஸ்ல யார் இருக்கா, அவங்க எஸ்சி எஸ்டி ஓபிசி மக்களினுடைய ரெப்ரசன்டேஷன் அப்படின்றது எங்க? ஊடகத்துறை எடுத்துக்கலாம். ஊடகத்துறையை நடத்துறவர்கள் யாராக இருக்காங்க, அங்க இருக்கக்கூடிய எடிட்டர்ஸா யார் இருக்காங்க, நியூஸ் ரூம்ல இன்னைக்கு இருக்கக்கூடிய நபர்கள்லாம் யாராக இருக்காங்க, நியூஸ் ரூம்ல இன்னைக்கு நம்ம இந்தியாவினுடைய டிபேட், இந்தியாவினுடைய தலைப்பு செய்தி அப்படின்றது இதுதான் தீர்மானிக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய முதன்மையான ஆங்கர்ஸ்ல இருந்து நியூஸ் ரூம் எடிட்டர்ஸ் வரைக்கும் யாராக இருக்காங்க, இவருடைய ரெப்ரசன்டேஷன் அப்படின்றது எங்க, அந்த நபர்கள் எல்லாம் எந்த பின்னணியில இருந்து வராங்க, எஸ்சி எஸ்டி ஓபிசி மக்களினுடைய ரெப்ரசன்டேஷன் அப்படின்றது எங்க, மைனாரிட்டிஸ் எங்க, அந்த எந்த துறையான நம்ம எடுத்துக்கலாம். இன்னைக்கு வந்து மிகப்பெரிய கார்பரேட் நிறுவனங்கள்ல மிகப்பெரிய பொறுப்புகள்ல வந்து யார் இருக்கா? நான் சொல்றது வேலையாட்களாக இருக்காங்க, எல்லாரும் எல்லா இடத்துலயும் வேலை செய்யறாங்கன்ற கருத்து பலருக்கு இருக்கலாம். வேலை செய்யற இடத்துல எல்லாரும் தான் இருக்காங்க, எல்லாரும் வந்துட்டு இருக்காங்க. ஆனா அதிகார மையமாக இருக்கக்கூடிய அதிகார வர்க்கத்துல லாஸை பாஸ் பண்றதா இருக்கட்டும், இங்க இருக்க ஒரு திட்டம் வருவதாக இருக்கட்டும், இந்த மாதிரியான இடங்கள்ல நம்மளுடைய தலையெழுத்தை தீர்மானிக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய இடங்கள்ல அதிகாரம் பொருந்திய நபர்களாக யார் இருக்காங்க அப்படின்ற கேள்விதான் ரொம்ப முக்கியமான கேள்வி. இப்படி நம்ம வந்து எந்த துறை வேணா எடுத்துக்கலாம், அது ஸ்போர்ட்ஸா எடுத்துக்கலாம், பியூரோக்ரஸியா எடுத்துக்கலாம், கவர்மெண்ட் நடத்தக்கூடிய நபர்களாக யார் இருக்காங்க, அண்ட் ஊடகத்துறையில யார் இருக்காங்க, டாக்டர்ஸா இருக்காங்க, ஜட்ஜஸா யார் இருக்காங்க. ஸோ இப்படி முக்கியமான பொறுப்புகள்ல பியூரோக்ராட்ஸா பல இடங்கள்ல இருக்கக்கூடிய நபர்கள்ல ரெப்ரசன்டேஷன், இங்க இருக்கக்கூடிய இந்தியாவினுடைய பெரும்பான்மை மக்கள் 73% மக்களினுடைய ரெப்ரசன்டேஷன் அப்படின்றது எங்க அப்படின்ற கேள்வியை rahul gandhi முன்வைக்கிறாரு. அன்பார்ச்சுனேட்லி அது வந்து முக்கியமான பேசு பொருளாகவே மாறாம போயிருக்கு. இது தொடர்ச்சியாக rahul gandhi எழுப்பிட்டே இருக்காரு. இந்த பின்னணியில தான் இன்னைக்கு கேஸ்ட் சென்சஸை எடுக்கணும்ன்ற கோரிக்கையை தொடர்ச்சியாக congress வந்து வலியுறுத்திட்டே வராங்க. கேஸ்ட் சென்சஸ் எடுங்க, ரிலீஸ் பண்ணுங்க, இன்னைக்கு எந்த மக்கள் எவ்வளவு இருக்காங்க, பிரதிநிதித்துவம் அப்படின்றது என்னவாக இருக்கு, எல்லா இடத்துலயும் யார் இருக்கான்றது மக்களுக்கு வெளிப்படையா தெரியட்டும். என்ன இதுல பயம்? இதுதான டேட்டா, ஃபேக்ட் என்ன அப்படின்றத சொல்லுங்க, மக்கள் கிட்ட சொல்லுங்க. இந்தியாவுடைய மக்கள் தொகை என்ன, அதுல எந்தெந்த சமூகம் எவ்வளவாக இருக்காங்க, இவங்களுடைய பிரதிநிதித்துவம் கவர்மெண்ட்ல என்னவாக இருக்கு, பியூரோக்ரஸில என்னவாக இருக்கு, நீதிமன்றங்கள்ல என்னவா இருக்கு, மற்ற துறைகள்ல என்னவா இருக்கு, அப்படி அவங்க அன்ஃபேரா இருக்குன்னா ஏன் அவங்க வந்து அங்க போக முடியாம இருக்காங்க? அப்ப இந்த கேள்விகள்லாம் இருக்குல்ல. பொத்தம் பொதுவாக பேசணும்னா இங்க இன்னைக்கு மேல இருக்கக்கூடிய நபர்களை பார்த்து உங்களுக்கு பொறாமையாக இருக்கு, நீங்க சாதிய மனப்பாங்கோட இதை அணுகுறீங்க, அவங்க உழைப்பால வந்திருக்காங்க, அவங்க படிச்சு வந்திருக்காங்க, நைட்டெல்லாம் தூங்காம படிச்சிருக்காங்க, அவங்க ஃபுல் முழுக்க முழுக்க அவங்களுடைய அறிவை தான் பயன்படுத்தி அவங்க வந்திருக்காங்க அப்படின்ற லாஜிக்லாம் யாராவது தூக்கிட்டு வந்தீங்கன்னா அப்புறம் எதுக்கு ரிசர்வேஷன் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு? இந்தியாவில வெளிப்படையாக எல்லாருக்கும் தெரியும், இன்னைக்கு வரைக்கும் நடக்கக்கூடிய சாதிய ஒடுக்குமுறைகளை, சாதிய பிரச்சனைகளை, மனிதர்களுக்கு மனிதர் சமம் கிடையாது நடக்கக்கூடிய அன்றாடம் நடக்கக்கூடிய டிஸ்கிரிமினேட்டரி இஷ்யூஸை இந்தியா வந்து இன்னமும் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கு, டெய்லி ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஆனா டெய்லி பேசிஸ் அந்த இஷ்யூஸ் வந்துட்டே தான் இருக்கு நமக்கு. அப்படி இருக்கும் பொழுது ரிசர்வேஷன் கொண்டு வந்த பர்பஸ் அப்படின்றதே இன்னைக்கு எல்லாருக்குமான பிரதிநிதித்துவம் வழங்கப்படணும், எல்லாரும் உள்ள வரணும், எல்லாருக்கும் ஒரு சுயமரியாதையான ஒரு வாழ்க்கையை வந்து அமைத்து கொடுக்கணுன்ற அடிப்படையில தான் இடஒதுக்கீடு உட்பட பல்வேறு மக்கள் நல திட்டங்கள், மக்களுடைய உரிமையை பெறக்கூடிய பல்வேறு முன்னெடுப்புகள் வந்து இந்தியாவில கொண்டு வரப்பட்டுச்சு. 73% மக்களுக்கு, இந்தியாவினுடைய பெரும்பான்மை மக்களுக்கான பிரதிநிதித்துவம் அப்படின்றது ஒண்ணு இல்லவே இல்லை. பட்ஜெட்டை ப்ரிப்பேர் பண்ணும்போது அது இல்லை அப்படின்னா அந்த பட்ஜெட் யாருக்கானதா இருக்கும்? இருக்கக்கூடிய ஒரு ஆட்டோ ஓட்டுறவருக்காக, அன்றாடம் வேலை செய்யக்கூடிய ஒரு நபருக்காக, இன்னைக்கெல்லாம் படிச்ச பசங்களாம் ஸ்விக்கி தான் ஓடிட்டு இருக்காங்க, அவங்களுக்காக, கேஸ் சிலிண்டர் போடுற ஒரு அண்ணாவுக்காக, இல்ல கஷ்டப்பட்டு வீட்டுல வேலை செஞ்சுட்டு இருக்க ஒரு அக்காவுக்காக, இந்த இவங்களுடைய நீட்ஸ் வந்து கேள்வி கேட்கப்படுமா? இவங்களுடைய பிரச்சனை அப்படின்றது அட்ரஸ் செய்யப்படுமா? அவங்களுடைய தேவை என்ன, அவங்களுடைய நீட்ஸ் என்னன்றது எங்கேயாவது அட்ரஸ் செய்யப்படுமானா படாது. ஆனா கார்பரேட்ஸ்க்கு ஆன் அதர் ஹேண்ட் அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய சலுகைகளா இருக்கட்டும், அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய பெனிஃபிட்ஸா இருக்கட்டும், அதெல்லாம் அப்படியே நம்ம கண்ணு முன்னாடி அவ்வளவு தூரம் போயிட்டு இருக்கு. அப்போ இவர்களுடைய பிரதிநிதித்துவம் இல்லாதனால தான் இந்த பிரச்சனை எல்லாம் ஆப்வியஸா வருது. அண்ட் எவ்வளவு ஒரு அன்ஃபேரான, எவ்வளவு ஒரு மோசமான, ஒரு சமூக நீதிக்கு எவ்வளவு படுபாதகமான, எவ்வளவு ஒரு மோசமான விஷயம் இது. இந்தியா மக்களினுடைய பெரும்பான்மையினர் இதுல பங்கே பெறல, பட்ஜெட்டை தயாரிக்கிறாங்க, ஆனா யாரு பட்ஜெட் டைரக்டா ஒருத்தவங்களை இம்பாக்ட் பண்ண போது அவங்களுடைய ரெப்ரஸன்டேஷனே இல்லைன்னா அவங்களுடைய கோரிக்கைகள், அவங்களுடைய நீட்ஸ், அவங்களுடைய டிமாண்ட்ஸ் எப்படி பேசப்படும், எப்படி அட்ரஸ் செய்யப்பட்டிருக்கும் அந்த பட்ஜெட்ல? இது ரொம்ப நியாயமான கேள்விதான். நான் இந்த கேள்வியை கேட்கும் பொழுது அவர்கள் வந்து சிரிக்கிறாங்க, மத்திய அமைச்சர் சிரிக்கிறாங்க, nirmala sitharaman அவர்கள் சிரிக்கிறாங்க அப்படின்னா இதை நம்ம என்ன வந்து சொல்றது? இந்த மக்களினுடைய பிரச்சனை, அவங்களுடைய வாழ்க்கை தரம் மேம்படணும், அவங்களுடைய வாழ்க்கை இவ்வளவு துயரமா இருக்கு, இவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்காங்க, அவங்களுடைய பிரதிநிதித்துவத்தை கொடுங்க, கேஸ்ட் சென்சஸ் எடுங்கன்ற கேள்வியை முன்வைக்கிறாங்க. அவங்களுடைய ரெப்ரசன்டேஷன் இல்லைன்னு சொல்றத ஜஸ்ட் லைக் that அவங்க வந்து கடந்து போறாங்க, சிரிக்கிறாங்க அப்படின்னா பாஜகவினுடைய மனப்பாங்கு அப்படின்றது என்ன? அவங்க யாருக்கான பார்ட்டி? அந்த கட்சி யாருனுடைய நலனை வந்து முன்னிறுத்துறாங்க, யாருடைய நலனுக்காக அந்த கட்சி இயங்குது, யாரை பிரதிநிதித்துவப்படுத்தி அந்த கட்சி செயல்பட்டு இருக்குன்றது ரொம்ப அப்பட்டமாக வெளிப்படையாக நம்ம கண்ணு முன்னாடி தெரியுது. அதுவும் நாடாளுமன்றத்திலே தெரிஞ்சிருக்கு. அதான் ரொம்ப அழகா வந்து rahul gandhi எக்ஸ்போஸ் பண்ணியிருந்தாரு. சோ இந்த 73% மக்கள் இவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க? rahul gandhi நாடாளுமன்றத்துல கேட்கிறாரு, இந்த பிரச்சனையை அட்ரஸ் பண்றாரு. பெரும்பான்மையாக எந்த இடத்துலையும் அதிகார வர்க்கத்துல யாருமே அவர்கள் இல்ல, இவங்களுடைய பிரதிநிதித்துவமே கம்மியா இருக்கு. ஐஐடி இருக்கலாம், ஐஐஎம் இருக்கலாம், அங்களுடைய ப்ரொஃபசர்ஸா இருக்கட்டும், ஸ்டூடெண்ட்ஸா இருக்கட்டும், இன்னைக்கு இருக்கிற சயின்டிஸ்டா இருக்கட்டும், இன்னைக்கு பெரிய பெரிய ஆட்களாக இருக்கட்டும், நம்மளுடைய பல்வேறு விஷயங்களை இம்பாக்ட் பண்ணக்கூடிய நபர்களாக இருக்கட்டும், இவங்க இங்க எங்கேயுமே இவங்களுடைய பிரதிநிதித்துவம் ரொம்ப கம்மியா இருக்கு. அல்லது அப்படியே இருந்தாலும் ஒரு third grade, fourth grade, second grade லெவல்ல தான் இருக்கு. அந்த முதன்மை இடத்துக்கு இவங்களால வர முடியல, வந்தாலும் ஒரு சிலர் தான் இருக்காங்க. இது எப்படி சரின்ற கேள்வியை rahul gandhi வைக்கிறார். ஆனா இந்த நபர்கள் என்ன செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னா, இங்க வந்து ஆண்ட பெருமை கதைகளை பேசிக்கொண்டு, நாங்க வந்து ஒரு ஆண்ட ஜாதி, நாங்க வந்து அதை பண்ணோம் இதை பண்ணோம், எங்களுக்கு கீழே தான் இவங்களா இருந்தாங்க, நாங்க வந்து மன்னர் பரம்பரையை சேர்ந்தவங்க, நாங்க அந்த பரம்பரையை சேர்ந்தவங்க, எங்களுக்கெல்லாம் எதுவும் வேணாம்னு கிட்டத்தட்ட இடஒதுக்கீடே வேணாம்னு ரிஜெக்ட் பண்ற லெவலுக்கு இவங்களுடைய மனப்பாங்க அப்படின்றது போயிட்டு இருக்கு. அவங்களுடைய ரைட்ஸை கேட்காம ஃபேக்ட்ஸ் அண்ட் டீடைல்ஸ் டேட்டா கண்ணு முன்னாடி இருக்கும் பொழுது உங்களுடைய பிரதிநிதித்துவம் அப்படின்றது ஒண்ணுமே இல்லாம இருக்கு அப்படின்றது இருந்த போதும் கூட இவர்கள் இதை பத்தி எதுவுமே பேசாம இன்னும் இங்க இருக்கக்கூடிய வலதுசாரி சக்திகளை நம்பிக்கொண்டு, அவர்கள் சொல்லுகிற கட்டுக்கதைகளை நம்பிக்கொண்டு இஸ்லாமியர்களுக்கு எதிராக சண்டை போடுவது, கிறிஸ்தவர்களுக்கு எதிராக சண்டை போடுவது, சிறுபான்மை மக்கள் தான் எங்களுடைய எக்ஸிஸ்டன்ஸ்க்கே ஆபத்துன்ற வகையில அவர்கள் சித்தரிக்கக்கூடிய, வலதுசாரிகள் சித்தரிக்கக்கூடிய ஒரு போலி அரசியலை நம்பிக்கொண்டு அவர்களை எதிர்ப்பது, அவர்கள் கூட சண்டை போடுவது, கலவரம் பண்றது, இன்னைக்கு நடக்கக்கூடிய யாத்திரையெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம், எவ்வளவு பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. அவங்களுடைய ரைட்ஸை கேட்காம என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, இங்க இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்கள் கூட சண்டை போட்டுட்டு இருக்கிறதா இருக்கட்டும், அல்லது அவங்களுக்கான ஆண்ட பெருமை கதைகளை பேசி மீசையை முறுக்கி விட்டுட்டு மன்னர் பெருமை கதைகளை பேசிக்கொண்டு இங்க இருக்கக்கூடிய அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய சரியான ரைட்டை கேள்வி கேட்காம தொடர்ச்சியாக கடந்து போயிட்டு வேற ஏதோ ஒரு சம்பந்தமே இல்லாத ஒரு உட்டோப்பியன் வேர்ல்ட்ல இருந்து கொண்டு அங்கிருந்து அவங்க பேசிட்டு இருக்காங்க. அவங்களுடைய ரைட்ஸ் தான் பறிக்கப்படுது, அவங்களுடைய ரைட்ஸ் தான் இல்லாம இருக்கு, ரெப்ரசன்டேஷனே இல்ல, பெரும்பான்மை மக்களாக அவங்க தான் இருக்காங்க. ஆனா அவங்க அதை கேட்காம சம்பந்தமே இல்லாம அவங்களுக்கும் நடந்துட்டு இருக்கக்கூடிய எந்த விஷயத்துக்கும் சம்பந்தமே இல்லாத ஒரு ட்ராக்ல அவங்க தனியா உருண்டு புரண்டு கொண்டு கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. அதை வழிநடத்தக்கூடிய தலைவர்களாக இருக்கட்டும், மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் வெளிப்படையாக tamilnadu கவர்மெண்ட்டை பார்த்து அவ்வளவு கோவப்பட்டாரு. முதல்வர் ஸ்டாலினை பார்த்து, நான் வந்து உன்கிட்ட கேட்கணுமா, எனக்கு வந்து அசிங்கமா இருக்கு, அவமானமா இருக்கு, இதுன்னா உன் நாடா, உங்க அப்பா வீட்டு இதையா கேட்கிறோன்ற மாதிரி பிரச்சனைலாம் பண்ணிருக்காரு. நேரடியாக வெளிப்படையாக பாஜக கேஸ்ட் சென்சஸ்ன்ற ஒரு விஷயத்தை அங்கீகரிக்காம உட்கார்ந்துட்டு இருக்காங்க. நாடாளுமன்றத்துல rahul gandhi கேள்வி கேட்டுட்டு இருக்காரு. நீங்க rahul gandhiயை போய் வலுப்படுத்தாம, அவருடைய கரங்களை வலுப்படுத்தாம, அதற்கான போராட்டங்களை முன்னெடுக்காம மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் திமுக கேள்வி கேட்டுட்டு இருக்காரு. அப்போ எவ்வளவு தூரம் மக்கள் இங்க ஏமாற்றப்படுறாங்க அப்படின்றதுதான் இதற்கு ஒரு சான்று. ஏற்கனவே பீகார்ல நிதிஷ்குமார் கொண்டு வந்த இடஒதுக்கீடு அங்க இருக்கக்கூடிய உயர்நீதிமன்றமும் ரத்து செஞ்சுட்டாங்க, உச்சநீதிமன்றமும் அதை அப்போல் பண்ணிட்டாங்க. அப்படி இருக்கிற சூழல்ல இன்னைக்கு கேட்க வேண்டிய இடத்துல பாஜக இருக்கு, கொடுக்க வேண்டிய இடத்துல பாஜக இருக்கு. அங்க போய் எந்த கேள்வியும் கேட்காம இங்க இருக்கக்கூடிய தலைவர்கள் இதுக்குள்ள இந்த குண்டு சட்டியில குதிரை ஓட்டிட்டு இருக்கிறத நம்ம எல்லாரும் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இவ்வளவு ஒரு ஆபத்தான அல்லது இவ்வளவு ஒரு அன்ஃபேரான சூழலை தான் நம்ம எல்லாருமே இயங்கிட்டு இருக்கோம். அண்ட் இப்படி rahul gandhi பேசுறது அப்படின்றது தான் rahul gandhiக்கான வெற்றியை ஈட்டி கொடுத்துருக்கு. அண்ட் இது வந்து ஒரு சக்சஸ்ஃபுல் மாடலா, இப்படி ரெப்ரசன்டேஷன் கிடைச்சா நமக்கு எல்லாமே கிடைச்சிருமா, ரைட்ஸ் கிடைச்சிருமா, நம்ம வந்து ஒரு நல்ல இடத்துக்கு போயிருவோமா அப்படின்ற கேள்வி சிலருக்கு எழுந்தால் அங்கதான் tamilnadu மாடல் வந்து நிக்குது. இன்னைக்கு தமிழ்நாட்டுல இந்த கேள்வியை ஒருத்தர் கேட்டார், அவர் தான் தந்தை periyar. எங்களுடைய பிரதிநிதித்துவம் எங்க, எப்படி ஒரு இடத்துல ஒருத்தருடைய ஆதிக்கம் மட்டுமே இருக்கு, இங்க இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட பட்டியல் சமூக பழங்குடி சமூக மக்களினுடைய பிரதிநிதித்துவம் எங்க அப்படின்ற கேள்வியை தமிழ்நாட்டுல தந்தை periyar கேட்டாரு. அதனுடைய பெனிஃபிட்டா தான் tamilnadu இவ்வளவு தூரம் முன்னேறி இருக்கு. தமிழ்நாட்டுல நடந்த பல்வேறு சமூக சீர்திருத்தங்கள் எல்லாமே அதை ஒட்டி தான் வந்தது. இந்த கேள்வியை மையமாக வைத்துதான் tamilnadu இன்னைக்கு மிகப்பெரிய வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. தமிழ்நாட்டுல இன்னைக்கு வந்து ஏன் கன்வார் யாத்ரா போனா கலவரம் நடக்குது, தமிழ்நாட்டுல ஏன் நடக்கல அப்படின்னா இந்த பாலிடிக்ஸ்க்கான அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்றது தமிழ்நாட்டுல இருக்கு. ஏன் வந்து ஒற்றுமையாக நின்று நம்ம கேள்வி கேட்கணும், நமக்கு மேல இருக்கிற நபர்கள்ட்ட இருந்து அதிகாரத்தை நம்ம ஏன் வாங்கணும்ன்ற இந்த கேள்வியை tamilnadu சரியாக கேட்டதுனாலதான் இன்னைக்கு tamilnadu இந்த வளர்ச்சியை பெற்றிருக்கு, இந்த வளர்ச்சியை அடைஞ்சிருக்கோம். அந்த கேள்வியை தான் rahul gandhi இன்னைக்கு முன்னிறுத்திருக்காரு. கேஸ்ட் சென்சஸ் கண்டிப்பாக எடுத்தே ஆக வேண்டும். இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய மக்களினுடைய நிலை என்ன, அவங்களுடைய பிரதிநிதித்துவம் என்ன அப்படின்றத நிச்சயமாக பேசு பொருளாக மாற்ற வேண்டும் அப்படின்றதான் நம்மளுடைய கோரிக்கை. உங்களுடைய பார்வை என்ன அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. மற்ற நிகழ்ச்சியை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.